உறவுல நம்பிக்கை காட்டணும்னா அதுக்கு சில அடிப்படை அனுபவம் இருக்கணும். வாழ்க்கை சுத்தம் சுகமா போகாது. சில விஷயங்கள் தான் நம்ம நம்பிக்கையை சோதிக்கும். சில வருடங்களுக்கு முன்னாடி என் கணவருக்கு வீட்டுக்கு ஒரு ஜோடி பழைய பேண்டீஸ் வந்துச்சு. நான் அனுப்புனதில்ல, அது எனக்கு தெரியும். ஆனா இது எங்கிருந்து வந்துச்சு அது தெரியல. நம்ம வீட்ல லாண்ட்ரி எல்லாம் நாம தான் செய்றோம். அவர் ஏன் ஆடைகள் பார்த்து அலட்டி கொண்டிருக்க மாட்டார். அதான் பார்த்த உடனே எனக்கு சிரிப்பு வந்தது. இது என்ன வேடிக்கையா இருக்கேன்னு நினைச்சேன். ஆனா நம்பிக்கை இல்லாம இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பேன் தெரியுமா? எல்லா கெட்ட எண்ணங்களும் மனசுல வந்திருக்கும். அவர் தப்பா நடந்தார்னு சந்தேகப்பட்டிருப்பேன். கோபத்துல அந்த பேண்டீஸ கிழிச்சிருப்பேன் கூட. இல்லனா ஸ்காட்ச் பாட்டில் எடுத்துக்கிட்டு அனுப்புன அட்ரஸுக்கு போய் ஒருத்தரை துரத்தி குத்தி இருக்கலாம். <laughs> ஆனா நான் சிரிச்சேன். உண்மையிலே சிரிச்சேன். ஹலோ மிஸ்டர், இது என்ன சார்னு கேட்டேன் அவர்கிட்ட. நாங்க வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை பார்த்தவங்க. குழந்தை ஆல்மோஸ்ட் கையிலிருந்து போக போனது, குடும்ப பிரச்சனைகள், ஆல்மோஸ்ட் divorce வரைக்கும் போயிருச்சு. எல்லாத்தையும் கடந்து வந்தோம். அந்த நேரத்துல நம்மை காப்பாத்தியது நம்பிக்கையே. இதை ஏன் நான் சொல்றேன்னா, நம்பிக்கையும் பொறுமையும் வேணும் எப்பவுமே. அந்த பேண்டி சம்பவத்துல கூட நம்பிக்கை தான் நம்மை காப்பாத்துச்சு. நான் முதல்லயே அவர் அப்படிப்பட்டவர் இல்லைன்னு மனசுல நினைச்சேன். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தெரிஞ்சது அவர் ஐடென்டிட்டி தெஃப்ட்ல சிக்கிட்டாரு. அவருடைய கிரெடிட் கார்டை பயன்படுத்தி யாரோ அப்படி பைத்தியக்காரமான வாங்கியிருக்காங்க. யூஸ்ட் பேண்டி பேலஸ்னு நான் சொல்றேன், அது உண்மையிலே இல்ல. ஆனா பெயர் சிரிக்க வைக்கும். நம்பிக்கை இல்லாம இருந்திருந்தா அந்த சம்பவம் நம்ம உறவையே உடைக்கக்கூடியது. சந்தேகம் ஒரு முறை குடியுன்பா அப்புறம் காதல் மெதுவா சுருங்கிடும். ஆனா நம்பிக்கை இருந்ததால அந்த சம்பவம் நம்மை பிரிக்கல, மாறாக நம்மை இன்னும் நெருக்கமாக்கிச்சு. இப்போ அவர் லாண்ட்ரி செய்யும்போது நான் சிந்திக்கிறேன், இவர் இப்போ யோசிப்பாரோ, இத விற்கலாம் போல. பாத்தீங்களா நண்பர்களே, பேண்டீஸ் விக்கிறது இங்க மேட்டர் இல்ல. கல்யாணமானாலும் நம்பிக்கையா இருக்கணும் இருவரும். lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.